திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அதுபோலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
மஞ்சள் குங்குமம். நம்மளுடைய பண்பாட்டுல மஞ்சள் ஒரு மங்களகரமான பொருள். எல்லா முக்கியமான விழாக்களிலும் மஞ்சள் இடம்பெறும். அந்த காலத்துல மஞ்சள் தேய்த்து குளிக்கிறத சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாங்க. எல்லா மங்கள நிகழ்ச்சிகளிலையும் மஞ்சள் கரைச்சு தெளிக்கப்படுது. மஞ்சள்ல தண்ணீர் சேர்த்து இறுக்கமா பிள்ளையார் பிடித்து வழிபடுறோம். இப்படியாக மஞ்சள் பல விதத்திலையும் நம்மளுடைய பண்பாட்டுல முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. மஞ்சளினுடைய தாவரவியல் பெயர் கர்காமா லாங்கா. மஞ்சள் ஒரு கிழங்கு. இது ஒரு முக்கியமான தன்மை கிருமி அழிப்பு சக்தி தான். எப்பேற்பட்ட கிருமிகளையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சளுக்கு உண்டு. இதனாலதான் பல வகையான புண்கள் மீது மஞ்சள் வேப்பிலை கலந்து பற்று போடக்கூடிய நாட்டு வைத்தியம் வந்தது. மஞ்சள் அப்படிங்கிறது வலி நிவாரணியாகவும் கிருமிகளை அழிக்கக்கூடிய கிருமி நாசினியாகவும் இருக்கு. புற்றுநோயை கட்டுப்படுத்தக்கூடிய வலிமையும் இதுக்கு இருக்கு. இது புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. மஞ்சள்ல கொழுப்பு கிடையாது. அதோட இதுல கெட்ட கொழுப்புகளை கட்டுப்படுத்தக்கூடிய எதிர்பொருட்கள், நார் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மஞ்சள்ல கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், மேக்னீஸ், தாமிரம், துத்தநாகம் இது மாதிரியான தாது பொருட்கள் இருக்கு. இதுல உடல் மற்றும் செல் திரவங்கள்ல முக்கியமான அங்கம் வகிக்கிறது பொட்டாசியம். இது இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது. இரும்பு சத்தானது சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு முக்கியமானதா இருக்கு. மஞ்சள் சூரணம் சாப்பிட்டா குடல் நோய் விரைவாக நிரந்தரமாக தீந்துரும்னு சொல்றாங்க. பச்சை மஞ்சளை அரைச்சு வண்டுகடி, சிலந்திக்கடி இது எல்லாத்துக்கும் பூசினா நோய் தீரும். மஞ்சளை சுட்டு எரிக்கும் போது எழக்கூடிய புகைய மூக்கு வழியா உள்ளுக்கு இழுத்தோம்னா ஜலதோஷம், கொடிய தலைவலி, தலைகணம், தும்மல் இது மாதிரியான விஷயங்கள் சரியாயிடும். மஞ்சள் புகைய வாய் வழியா இழுத்து மதுபோதை விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சளை வறுத்து பொடியாக்கி வச்சுக்கிட்டு உடல்ல தோன்றக்கூடிய அனைத்து வகையான புண்களையும் புரையோடு தலையும் நீக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சளை சுட்டு கரியாக்கிய சூரணத்தை சாப்பிட்டோம்னா மேகப்புண், தோல் தொடர்பான நோய்கள், விகாரத்தன்மை, அதிசார கழிசல் இது எல்லாமே சரியாகும். வாய்வு தொடர்பான மார்பு வலி, தலைவலி குணமாகும். மஞ்சளை நல்லா அரைச்சு தண்ணீர்ல கரைத்து தெளிய வச்சு தெளிந்த நீரை வடிச்சுட்டு பாத்திரத்துல தங்கி இருக்கக்கூடிய பொடி திப்பியுடன் அடுப்புல வச்சு நல்லா எரிச்சா நீர் சுண்டி உப்பு கிடைக்கும். அந்த உப்பை சாப்பிட்டா குடல் கிருமிகள் வெளியேறிடும், துர்நாற்றம் நீங்கும். மஞ்சள்ல வேப்பிலைய சேர்த்து அரைச்சு பயன்படுத்தணும்னா நுண்ணுயிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அதோட மஞ்சளை பூசி குளிக்கிறதால தோல் மினுமினுப்பா இருக்கும். இந்த மஞ்சள் பற்றி நம்முடைய முன்னோர்கள் அன்னைக்கே தெரிஞ்சிருந்திருக்காங்க. ஆனா இந்த உண்மைகளை நவீன உலகில் இருக்கக்கூடிய ஐரோப்பியரும் அமெரிக்கரும் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் தெரிஞ்சிருக்காங்க. குங்குமம் மஞ்சள் கிழங்க உடைச்சு எலுமிச்சம்பழ சாற்றுல ஊற வச்சு அதுக்கப்புறமா உலர வச்சு பொடி செஞ்சா குங்குமம் தயாராகும். இந்த மாதிரி தயாரிக்கப்படக்கூடிய குங்குமம் நெற்றியில வைக்கப்படுது. தலை வகிடு முனையிலையும் பெண்கள் வைக்கிறாங்க. நெற்றியில புருவ மத்தியில பொட்டு வைக்கிறதால, குறிப்பா குங்குமம் வைக்கிறதால மங்கள பண்பு நிறையுது அப்படிங்கிறது நம்பிக்கை. இது ஆன்மீக அடிப்படையும் கூட. நெற்றியில குங்குமம் வைக்கிறதால மங்களம் நிறையுது. இதையே இனி அறிவியல் ரீதியில பார்க்கலாம். நெற்றியினுடைய புருவ மத்திக்க நேர் பின்னால மூளையில ஒரு பகுதி ரிவிஷ்மின்றி அப்படின்னும் நெற்றிக்கண் சுரப்பி அப்படின்னும் அமைஞ்சிருக்கு. இது மூளையினுடைய ஒரு முக்கிய பகுதின்னு அறிவியலாளர்கள் உணர்ந்து வராங்க. கண் மாதிரியான அமைப்பு அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. இத நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லலாம். இந்த நெற்றிக்கண்ணோட தொடர்பு இருக்கக்கூடிய புருவம் பத்தி ஒரு சக்தி குவியக்கூடிய இடமா இருக்கு. யோக பயிற்சியில சுழுமுனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி தெய்வத்தோடு தொடர்பு கொள்ள உதவக்கூடிய பகுதி. யோகாசன பயிற்சியின் போது மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் செய்யும் போது நெற்றிக்கண் மீது கவனம் குவியும். ஞானக்கண் அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது மனிதனின் ஆறறிவுக்கு அப்பாற்பட்ட இன்னொரு நுண்ணறிவை எட்ட இந்த பகுதி உதவுது. அன்றைய ஞானியர், யோகிகள் இவங்க எல்லாருமே இதை உணர்ந்திருந்தாங்க. அதனாலேயே நெற்றியில பொட்டு வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அலங்கார பொருட்கள்ல ஒட்டு பொட்டுகளை அவங்க அவங்க தேவைக்கேற்ற மாதிரி வச்சுக்கிறாங்க. சந்தனம், குங்குமம் போன்ற குறிப்பிட்ட மூலிகை பொருட்களை வச்சுக்கிறாங்க. குங்குமத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தயாரிக்கும் போது அதுல மின் கடத்தும் தன்மை அதிகரிக்குது. இத நெற்றியில வைக்கும் போது அதோடைய நேர் பின்னே மூளையில இருக்கக்கூடிய சுரப்பியோடு தொடர்பு ஏற்படுது. இதனால தெய்வங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய வழி எளிதா கிடைக்குது. நெற்றியில பொட்டு வைக்கிறதால கண்படுதல், திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ண அலை தாக்குதல்களையும் தவிர்க்க முடியும். ஹிப்னட்டிசம் இந்த மாதிரியான மனோவசியங்கள் புருவ மத்தியில பொட்டு வைக்கிறவங்கள பாதிக்காது. மின் கடத்தக்கூடிய தன்மை நம்மளுடைய வழிபாட்டு முறைகள்ல நல்ல மின்சக்தியை ஏற்றக்கூடிய பொருட்களையே நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். வேப்பிலை, மாவிலை, துளசி, எலுமிச்சை போன்றவைக்கு இந்த சக்தி அதிகம். குங்குமத்தை இந்துக்கள் காரணத்தோடு தான் பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பல அறிவியல் நுணுக்கங்கள் அது எல்லாமே அமைஞ்சிருக்கக்கூடிய பழக்கங்களும் நம்மளுடைய பண்பாட்டுல இருக்கு.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அதுபோலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.